Hi guys, welcome to Baby Craft and Art channel. இன்றைக்கி வந்துட்டு இது மாதிரி ஒரு ஐஸ்கிரீம் பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். இதை வச்சு சூப்பரான ஒரு ரீயூஸ் பண்ண போகிறோம். கண்டிப்பாக கடையில் வாங்குகிற ஒரு திங்ஸ் தான். அதை வந்துட்டு நம்ம கடையில் வாங்காமல் வீட்லேயே ரொம்பவே சூப்பராக கடையில் வாங்குறதை விட சூப்பராக நம்மளே வந்துட்டு ரெடி பண்ணிடலாம். சூப்பராக ரீயூஸ் தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி வந்துட்டு நான் வெண்ணிலா ஐஸ்கிரீம் பாக்ஸ் கொஞ்சம் பெரிய பாக்ஸ் தான் நான் வந்துட்டு எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி பாக்ஸ் எதாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த மூடியை மட்டும் நான் எடுத்துக்கிறேன். அதாவது அந்த பாக்ஸுக்கு மேலே மூடி இருக்கும் இல்லையா, அதை மட்டும் எடுத்துகிட்டு மார்க்கர் வச்சு இப்போ நான் எந்த மாதிரி மார்க் பண்ணுறேனோ அதே மாதிரியே கரெக்டாக சென்டரில் இந்த மாதிரி நீங்களும் வந்துட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணிட்டேன். மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலேயே வந்துட்டு கட்டர் யூஸ் பண்ணி நம்ம அதை அப்படியே வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு இந்த கட்டரில் கட் பண்ணுறதுனால கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கத்தி இந்த மாதிரி ஏதாச்சும் வச்சு பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப ஹார்டாக இருக்குது அப்படின்னா கத்தியை வந்துட்டு ஹீட்டில் காமிச்சு கட் பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எதில் கட் பண்ணாலும் கொஞ்சம் பார்த்து சேஃபாக கட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ பாருங்கள், நான் ரிமூவ் பண்ணி அதை தூக்கி போட்டுட்டேன். நெக்ஸ்ட் இப்போ இப்படி தான் இருக்கும். இது மாதிரி தான் இது ரெண்டையுமே வந்துட்டு நம்ம சூப்பராக வந்துட்டு பெயிண்ட் பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்காக நான் பார்த்தீங்கன்னா அக்ரிக்கல் பெயிண்ட்டு ஒயிட் கலர் தான் எடுத்திருக்கேன். அதை வந்துட்டு ஒரு கிண்ணம் இந்த மாதிரி பேப்பர் பிளேட் அது மாதிரி ஏதாவது எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ண போகிறோம் ரெண்டு கலர் வச்சு. அதனால தான் நான் ஒரு சின்ன மூடி எடுத்திருக்கேன். அதில் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஒயிட் ஊற்றிக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இங்கு ப்ளூ கலர் இருக்கும் இல்லையா, அந்த கலர் வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டும் மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ கலர் வந்துட்டு கிடைக்கும். டேரெக்டாக என்கிட்ட ஸ்கை ப்ளூவே இருக்குது அப்படின்னா நீங்கள் அதுவே யூஸ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி லைட் கலராக வேணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது சூப்பராக வந்துட்டு கிடச்சிரும். இப்போ பாருங்கள், நல்லாவே மிக்ஸ் பண்ணிட்டேன். ஒரு ஸ்கை ப்ளூ கலரில் நமக்கு வந்துட்டு கிடச்சிருச்சு. அதை எடுத்து அப்படியே அழகாக வந்துட்டு அந்த பாக்ஸ் மேலே அந்த டப்பா இருக்கு இல்லையா, அதில் வந்துட்டு ஃபுல்லாகவே பெயிண்ட் பண்ணிக்கலாம். அப்படியே பெயிண்ட் பண்ணுறது ஜாலியாக விளையாடுற மாதிரி இருந்தது. ரொம்ப அப்படியே சாஃப்டாக சூப்பராக வந்துட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணிக்கலாம். இந்த டப்பாவில் வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் புள்ளி புள்ளியாக ஒரு மாதிரி அதுவே டிசைன் மாதிரி இருக்குது பெயிண்ட் பண்ணும்போது. அதாவது நான் எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு பாட்டிலெல்லாம் பெயிண்ட் பண்ணும்போது ஸ்க்ரப் வச்செல்லாம் வந்துட்டு பண்ணுவோம் பார்த்தீங்களா, அது ஒரு டிசைன் கொடுக்கும் அப்படின்றதுனால அது மாதிரி தான் நான் சொல்கிறேன். இது டப்பாவே அந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் பெயிண்ட் பண்ணும்போது கொஞ்சம் அந்த மாதிரி தான் வந்துட்டு ஸ்ட்ரெச்சர் கொடுத்த மாதிரி இருந்துச்சு. அதனால் நான் ப்ளைனாகவே பண்ணிக்கிறேன். நீங்கள் வேணும் அப்படின்னா ஸ்க்ரப்பர் வச்சு ஸ்பாஞ்ச் வச்சு அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் டிப் பண்ணி டிப் பண்ணி பண்ணும்போது உங்களுக்கு அது ஒரு டிசைன் கிடைக்கும். ஓகேங்களா? ஓகே, இப்போ நான் ப்ளைனாக ஃபுல்லாக பண்ணி முடிச்சுட்டேன். இப்போ பாருங்கள், ரொம்பவே சூப்பராக அப்படியே நீட்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு இதே மாதிரி அந்த மூடிலையும் வந்துட்டு நான் பெயிண்ட் பண்ணிக்கிறேன் ஃபுல்லாக. கலர் உங்கள் சாய்ஸ் தான், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் கலர் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு ஸ்கை ப்ளூ வேணுங்கிறனால இது மாதிரி மிக்ஸ் பண்ணி நான் வந்துட்டு கொடுத்துருக்கேன். ஓகேங்களா?
ஓகே, இப்போ பாருங்கள், நம்ம மூடிக்கும் கொடுத்துட்டோம். இந்த மாதிரி கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை எதுவுமே பண்ணாமல் நீட்டாக பெயிண்ட் மட்டும் பண்ணி முடிச்சுட்டு அழகாக இதை மூடிட்டு நம்ம வந்துட்டு ஒரு ஓரமாக வச்சிடலாம். அது வந்துட்டு நல்லா காயட்டும். அது வரைக்கும் நம்ம அதை வந்துட்டு சும்மா தொட்டு தொட்டு பார்த்து டிஸ்டர்ப் பண்ண வேணாம். நம்ம பாட்டுக்கு ஒரு ஓரமாக வச்சுட்டோம்னா நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே காஞ்சிருச்சு. நான் காஞ்சதுக்கப்புறம் தான் எடுத்திருக்கேன். நான் கையில் தொடுறேன் பாருங்கள், ஒட்டலை. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒரு பெயிண்ட் தான் பண்ண போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா மறுபடியும் அதே மாதிரி ரெண்டு கலர் வந்துட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒயிட்டு, அப்புறம் பிங்க். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா பிங்க் அப்படியே லைட் பிங்க்காக கிடைக்கிறதுக்காக, அதாவது பால் பிங்க்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கிடைக்கிறதுக்காக இது மாதிரி வந்துட்டு நான் மிக்ஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி ரெண்டு கலர் மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு வந்துட்டு இந்த மாதிரி பால் மாதிரி வந்துட்டு சூப்பராக கிடச்சிடும். இதை வச்சு நம்ம ப்ரஷ் வச்சு பெயிண்ட் பண்ண போகிறதில்ல, அதனால தான் நான் கையிலேயே மிக்ஸ் பண்ணினேன். இப்போ பாருங்கள், கை வச்சே நம்ம வந்துட்டு அழகாக ஒரு சூப்பரான ஃப்ளவர் பெயிண்டிங் வந்துட்டு பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட ஒரே ஒரு விரல் போதும். அதை வச்சு டிப் பண்ணி டிப் பண்ணி இந்த மாதிரி சுற்றியில் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக அப்படியே பார்க்கறதுக்கு ஃப்ளவர் மாதிரி இருக்குது பாருங்கள். நம்ம வேறு எதுலையாவது வச்சு நம்ம பண்ணியிருந்தா கூட இவ்வளோ அழகாக வந்திருக்காது. நான் வந்துட்டு கையிலேயே பண்ணிட்டோம், ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது பார்க்கறதுக்கு நம்ம கையில் பண்ண மாதிரி கொஞ்சம் கூட யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. இப்போ பாருங்கள், மூடியில் அந்த சென்டரில் கேப் போட்டிருக்கோம் இல்லையா, அதை சுற்றிலையும் ரவுண்டாக இந்த மாதிரி நான் வந்துட்டு கொடுத்துக்கிட்டேன். ரொம்பவே சூப்பராக அழகாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இப்போது மேலே நம்ம கொடுத்தோம்ல, அதே மாதிரி டப்பாவோட கீழே சுற்றிலையும் நம்ம அதே மாதிரியே கொடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு நான் அப்படியே கிராஸ் கிராஸாக நான் வந்துட்டு கொடுத்துக்கிட்டேன். கிராஸாக ஒரு மூணு மூணு ஃப்ளவர் மட்டும் இருக்க மாதிரி கொடுத்துக்கிட்டேன். கையில் கொடுக்குறதா இருந்தாலும் நீங்கள் கொடுக்கலாம், இல்லை பட்ஸ் யூஸ் பண்ணி கொடுக்குறதா இருந்தாலும் கொடுக்கலாம். ஆனால் கையில் கொடுக்கும்போது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதனால் கையிலேயே வந்துட்டு நான் ஃபுல்லாகவே கொடுத்துக்கிட்டேன். கையில் கொடுத்த மாதிரி கொஞ்சம் கூட ஃபீலே இல்லை. பாருங்கள், எவ்வளோ அழகாக அந்த ஃப்ளவரோட ஷேப் வந்துட்டு கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே, அவ்வளோதான், ஃபுல்லாகவே முடிக்க போகிறோம். லாஸ்ட் லுக் பாருங்கள், சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக வந்துட்டு ரொம்பவே செம்மையாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக பண்ணிட்டேன். ஓகே, லாஸ்ட்டாக ஒன்று பண்ணணும், அதையும் பண்ணிடலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் பெயிண்ட்டை வச்சு இது மாதிரி பட்ஸ் யூஸ் பண்ணி டிப் பண்ணி டிப் பண்ணி எடுத்து அந்த ஃப்ளவரோட சென்டரில் ஒரு டாட் மட்டும் வச்சுக்கோங்க. என்கிட்ட அந்தளவுக்கு பெயிண்ட் இல்லை, நான் வந்துட்டு லைட்டாக கொடுத்துக்கிறேன். அதே மாதிரி ஃபுல்லாகவே மேலே சைடில் எல்லாத்துக்குமே ஃபுல்லாகவே கொடுத்துடலாம். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பராக வேறு லெவலில் இருந்துச்சு. ரொம்பவே க்யூட்டுங்க, செம்மையாக இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஓகே, இது இப்போ எதுக்கு தான் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ திடீர்னு ஏன் ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதோட ஃப்ளாஷ்பேக் வந்துட்டு நான் சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நிறைய கடைக்கெல்லாம் போகும்போது சேஞ்ச் கொடுப்பாங்க இல்லையா, மிச்சம் நம்ம ஏதாவது திங்ஸ் வாங்கிட்டு அந்த மாதிரி சேஞ்ச் இதெல்லாமே வந்துட்டு நான் அந்த மாதிரி டப்பாவில் தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா போட்டு வச்சுருப்போம். எனக்கு இதுக்கு பதிலாக ஒரு உண்டியல் வாங்கணும் அப்படின்ட்டு ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்தோம். அப்புறம் தான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஐஸ்கிரீம் சாப்பிட்டு டப்பாவை சும்மா தான் கிடந்தது. நம்ம ஏன் கடையில் போயிட்டு உண்டியல் வாங்கணும், நம்மளே வீட்லேயே ரெடி பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாக்ஸ் பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு. அதான் சரின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு உண்டியலை வந்துட்டு நம்ம செஞ்சுட்டோம். அது சிம்பிளாக க்யூட்டாக ரெடி பண்ணிட்டோம். ஓகே, இப்போ அதில் இருக்க பைசாலாம் நம்ம எடுத்து இதில் சேஞ்ச் பண்ணி வச்சிடலாம். ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு பார்த்தேன், வேலைக்கு ஆகல, அதான் மொத்தமாக எடுத்து கொட்டிடலாம்.
பாருங்கள், கொட்டினதுக்கப்புறம் உள்ளே இன்னும் எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குன்னு. இதுவே நான் நிறையா உள்ளே போட்டிருக்கேன். இன்னுமே நமக்கு நிறையா ஸ்பேஸ் இருக்குது, பாதி முக்கால்வாசிக்கு இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்குது. நம்ம சில்லறை காசு மட்டும் இல்லை, தாள் காசும் போட்டு வச்சுக்கலாம். அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உண்டியலில் காசு சேர்த்து வைக்கிறதுனா சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் ரொம்பவே பிடிக்கும். அதான் நான் க்யூட்டாக வந்துட்டு ஒன்று ரெடி பண்ணிட்டேன். அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம இது மாதிரி கடையிலேயே வந்துட்டு பெரிய ட்ரம் மாதிரிலாம் உண்டியல் இந்த மாதிரிலாம் வந்துட்டு விற்பாங்கல்ல, டிசைன் டிசைனாக இருக்குது. அது மாதிரி வாங்கினா கூட நம்ம 100 ரூபா 150 ரூபா தான் சொல்லுவாங்க. நம்ம சிம்பிளாக இது மாதிரி வீட்டிலேயே பண்ணிடலாம். ஏதாவது ஒரு டப்பா வச்சு நம்மளே கண்டிப்பாக பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக அப்படியே கலர்ஃபுல்லாக அழகாக சிம்பிளான டிசைனில் இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தா ஈஸியாக அந்த மாதிரி காசு சேர்த்து வைக்கிற பழக்கமும் இருக்கும். நல்ல ஹேபிட்டுன்னு கூட சொல்லலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. பாய். நெக்ஸ்ட் வந்துட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பை பை.